யாழ்ப்பாணம் பொற்பதி வீதியில் அமைந்துள்ள அறிவாலயத்தில் வரவேற்பு நிகழ்வு இடம்பெற்றது. நிகழ்வில் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் சி.வி விக்னேஷ்வரன், யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன், நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் பத்மநாதன் மயூரன், தமிழ் மக்கள் கூட்டணியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
எவ்வாறு உங்களின் பதவிகளை பொறுப்புடன் மக்களின் நலன்களை முன்னிறுத்தி மேற்கொள்ளப் போகின்றீர்கள் என்பதை கவனத்தில் எடுத்துத்தான் எதிர்காலத்தில் மக்கள் எமக்கு தேர்தல்கள் ஊடாக சந்தர்ப்பங்களை மீண்டும் வழங்குவார்கள். குறிப்பாக தற்போது நல்லூர் தொகுதி எமக்கு கிடைத்துள்ளதால் எவ்வாறு இதன் நிர்வாகத்தை நாம் சிறந்த முறையில் மேற்கொண்டு மக்களின் அபிமானத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சிந்தித்து செயலாற்ற வேண்டும். கட்சி ஆரம்ப கர்த்தா என்ற முறையில் எனக்கு இருக்கும் அதிகாரங்கள் பலவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். விரைவில் கட்சியின் தலைவராக நான் பொறுப்பேற்று முக்கியமான நடைமுறை அதிகாரங்களை புதிதாக தேர்ந்தெடுக்கப்படும் பொதுச் செயலாளருடன் பகிர்ந்து கொள்ள உத்தேசித்துள்ளேன்.